பண்றவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, யார் ஒருத்தவங்களுக்கு 6ஆம் இடம் சுபகிரக தொடர்புலையோ 6ஆம் அதிபதி வலுவான தன்மையிலையோ ஸ்தான பலத்தோட உச்சம் ஆட்சி அப்படிங்கிற அமைப்புல இருந்தாலும் அவங்களுக்கு வேலை செய்யற அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குற ஆர்வம் அதிகமா இருக்கும். அதே சமயம் 10ஆம் இடங்கிறது தொழில் செய்கிற இடமா இருக்கும். யார் ஒருத்தவங்களுக்கு 10ஆம் இடத்தோட சுபகிரக தொடர்பு இருக்கோ, 10ஆம் அதிபதி வலுவா இருக்காங்களோ அவங்க தொழில் செய்கிற ஆர்வம் அதிகமா இருக்கும். தசாபுக்தி அடிப்படையில இதை நம்ம உறுதியா சொல்லலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஜாதகத்துல பார்த்தோம்னா 6ஆம் இடத்த அதிபதி சனி ஸ்தான பலத்தோட இருக்காரு. அதே சமயம் 10ஆம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு 12ல இருந்தாலும் சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் மறைவில்லைங்கிற அமைப்புல பௌர்ணமி சந்திரனோட வீட்டுல இருக்காங்க. இந்த ஜாதகத்துல பார்த்தோம்னா 6ஆம் இடத்துக்கும் குருவோட 5ஆம் பார்வை இருக்கு, 10ஆம் இடத்திற்கும் குருவோட 9ஆம் பார்வை இருக்கும். அப்படின்னா இந்த ஜாதகம் வேலை தொழில் இது ரெண்டுலையுமே ஆர்வமுள்ள ஜாதகமா இருக்கும். அதே சமயம் வேலை தொழில் அமைப்பு இருந்தாலும் எந்த கிரகம் அதிகமா சுபகிரக தொடர்புல இருக்கோ அந்த கிரகத்தோட தொழில் அமையும்னு குருஜி சொல்லியிருக்காங்க. அதே சமயம் அபயோக தசை நடந்தா அதுக்கான தடை அமைப்பும் இருக்கும். இந்த ஜாதகத்துல பார்த்தோம்னா ஆன்மீக கிரகங்களான குரு சனி கேது 6 10ஆம் இடங்களோட தொடர்புல இருக்கு. 6ஆம் இடத்துக்கு சனியே அதிபதியா இருந்து குரு பார்வை அமைப்புல இருக்கு. கேது 10ஆம் பாகத்துல இருந்து குரு தொடர்புல இருக்காங்க. என்னதான் குரு சனி கேது இந்த கிரகம் வலுத்திருந்தாலும் அவங்களுக்கு ஆன்மீக அமைப்பு உண்டு. அதே சமயம் ஆன்மீக அமைப்புல பணம் வர்றதுக்கு பணபரஸ்தானத்தோட இந்த கிரகங்களோட தொடர்பு இருக்கணும். பணபரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடம் தனஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 16ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த கிரகங்களோட தொடர்பு இருந்ததுன்னா ஆன்மீகம் மூலயமா பணம் சம்பாதிக்கிற அமைப்பு இருக்கும். அதே இவங்க ஜாதகத்துல குரு சனி கேதுங்கிற கிரகம் 2ஆம் இடம் தனஸ்தானத்தோட குரு தொடர்புல இருக்காரு.
அதே குரு பாக்கிய ஸ்தானாதிபதி செவ்வாவோட சேர்க்கை அமைப்புல இருக்கிறதும் நல்ல அமைப்பு. லாப ஸ்தானாதிபதியோட புதனோட வீட்டுல இந்த சேர்க்கை அமைப்பு இருக்கு. அதனால இவங்களுக்கு ஆன்மீக மூலயமா நிறைய பணம் வர அமைப்பு உண்டு. அதே சமயம் எந்த ஒரு கிரகம் சுபத்தன்மையில இருந்தாலும் அதோட ஆர்வம் நம்மளுக்கு ஹாபியா வச்சுப்போம். எடுத்துக்காட்டு, செவ்வாங்கிற கிரகம் விளையாட்டுக்குள்ளதா இருந்து அது சுபகிரக தொடர்புல குருவோட பார்வை அமைப்புலயோ சேர்க்கை அமைப்புலயோ இருந்தா அவங்களுக்கு விளையாட்டு ஆர்வம் அதிகமா இருக்கும். அதே சமயம் அதன் மூலமா அவங்களுக்கு லாபமோ பணமோ கிடைக்குமான்னு பார்த்தோம்னா அந்த செவ்வா பணபரஸ்தானங்கிற 2, 9, 11ஆம் இடத்தோட தொடர்புல இருந்தா அதே செவ்வாவோட அமைப்பு தசாபுத்தி அடிப்படையில லக்னத்துக்கு யோகமா அமைஞ்சிருந்தா அவங்க அந்த விளையாட்டு மூலயமாவே பணம் சம்பாதிக்கிற அமைப்பு இருக்கும். இது விளையாட்டுக்கு ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு கிரகத்தோட சேர்க்கை அமைப்பு, பார்வை அமைப்பு இதே மாதிரி இருந்தாலும் பணபரஸ்தானங்களோட அவங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். இல்லைன்னா அதை ஒரு ஹாப்பியான தன்மையில எனக்கு பிடிச்சிருக்கு அதை நான் பண்றேன் அப்படின்னு இருப்பாங்க. அதே சமயம் இந்த ஜாதகத்துல பார்த்தோம்னா நல்லது செய்யற கிரகமா சிம்ம லக்னத்துக்கு சூரியன், சந்திரன், சந்திரன் விரையாதிபதியாவே இருந்தாலும் இந்த ஜாதகத்துல விரயஸ்தானத்துக்கு 12ல மறைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி நம்ம ஜாதகத்துல 6, 8, 12 அதிபதிகள் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறது நல்லதுதான். நம்மளுக்கு நல்லது அமைப்புல உள்ள 1, 5, 9 வலுவா இருக்கும் ஒரு ஜாதகத்துல. அதனை அடுத்து கேந்திர அமைப்புன்னு சொல்லக்கூடிய 1, 4, 7, 10, 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இது வலுவா இருக்கிறது ஒரு உயர்வான ஜாதகங்கிற அமைப்பு. இந்த ஜாதகத்துல சதுர்கேந்திர யோகம்னு சொல்லக்கூடிய லக்னத்துல 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்துல கிரகம் இருக்கிறது நல்ல அமைப்பு. அதே சமயம் ஒரு ஜாதகத்தோட தரத்தை முடிவு பண்றது ரெண்டே அமைப்பு தான். ஒண்ணு லக்னம், லக்னாதிபதியோட வலு. அதற்கு அடுத்து எப்படி பார்த்தா அந்த ஜாதகத்தை கீழையும் மேலையும் வைக்கிறது தசாபுத்தி அமைப்பு. இந்த ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்பை பார்த்தோம்னா செவ்வாய் தசை அமைப்புல பிறந்திருக்காங்க, அவிட்ட நட்சத்திரமா இருக்கிறதுனால.
இப்ப குரு தசை சூரிய புக்தி அமைப்பு நடந்துகிட்டு இருக்கு. லக்னாதிபதியோட புக்தி நடக்கிறது நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் இவங்களுக்கு முழு பலனை சூரியன் கொடுக்கறதுக்கு சனி தடையா இருப்பாரு. சனியோட 17 டிகிரி பார்வை அமைப்பு, 13 டிகிரி பார்வை அமைப்பு சூரியனுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு சூரியன் 1000 ரூபாய் கொடுக்க நினைச்சாங்கன்னா அதுல 500 ரூபாய் சனி பார்வை எடுத்துக்கும். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பாக்குறாருங்கிற அமைப்புல என்னதான் ராஜயோக அதிபதி வீட்டுல இவங்களுக்கு ராகு அமைஞ்சிருந்தாலும் ராகு தசை 18 வருஷம் அந்த அளவுக்கு சாதகமா இருந்திருக்காது. குரு தசை 5க்கும் 8க்கும் அதிபதியா இருந்தாலும் சிம்ம லக்னத்துக்கு குரு முடிஞ்ச அளவுக்கு ராகு சனியோட தொடர்பை பெறாத அளவுல நல்ல பலனையே செய்வாரு. சனி 2 டிகிரி, பௌர்ணமி சந்திரன் 2 டிகிரி, ஒரே டிகிரி அமைப்புல பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்து இருக்கிற சனி டிகிரி கணக்குப்படி பார்த்தா எல்லா சுபகிரகத்தோட தொடர்புலையும் இருக்காரு. இப்படி 2 டிகிரியில இருக்காங்கன்னா இந்த பக்கம் பாதி, மகரத்துல பாதி, கும்பத்துல பாதி, அம்சத்திலையும் பௌர்ணமி சந்திரனோட சேர்க்கை அமைப்புல சுக்கரனோட சேர்ந்து சுக்கரனோட வீட்லயே இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குரு தசையை விட சனி தசை ஆறாதிபதின்னு நம்ம சொன்னாலும் நல்ல பலனையே அதிகமா தரும். சந்திர கேந்திரத்துல சந்திர அதியோகத்துல இருக்கிற புதன் தசையும் இந்த ஜாதகத்துக்கு நல்ல அமைப்பு தான் தரும். இந்த ஜாதகத்துல 4ஆம் இடத்துல சனியோட 10ஆம் பார்வை அமைப்புல இருக்கிற ராகு தசையே ரொம்ப இருள் தன்மையான அமைப்பு. ஏன்னா ராகுக்கு 12 கட்டத்திலேயே பிடிக்காத இடமா இருக்கிறது விருச்சகமும் கும்பமும் தான். இந்த 2 இடத்துல உள்ள ராகு ராகு தசையில ரொம்ப இருள் தன்மைய இது பண்ணுவாரு. கும்பம் ரொம்ப இருள் தன்மையான வீடு. அதே சமயம் விருச்சகமும் காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது வீடு. இந்த மாதிரி இடத்துல உள்ள ராகு, இது இந்த ஜாதகம்னு கிடையாது, எந்த ஜாதகத்துல யாருக்கு விருச்சகல கும்பத்துல ராகு இருந்து அதே ராகு லக்னத்துக்கும் அவயோக அமைப்புல, இப்ப கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்குலாம் ராகு எதிர்த்தன்மையான இருள் கிரகமா இருப்பாரு. இதே மாதிரி அமைப்புல இருந்தா அந்த ராகு தசை ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு சுயநினைவே இல்லாத தன்மையில இருப்பாங்க. அந்த மாதிரி டயத்துலதான் சைவன அதே மாதிரி சொல்லுவாங்க, சைவன கோளாறு அதே மாதிரிலாம் சொல்ற அமைப்புலாம் இருக்கும். அவங்கள சுத்தி என்ன நடக்குதுன்னு அவங்களாலேயே இது பண்ண முடியாது. அதான் ராகுவோட தன்மை. இதே மாதிரி இருக்கிறவங்க அடுத்தது ராகு தசை 18 வருஷம் முடிஞ்சு குரு தசை வந்ததுல இருந்து தெளிவா நல்ல நிலைமைக்கு படிப்படியா மாறுவாங்க. இது நிறைய ஜாதகம் பார்க்க பார்க்க உங்க அனுபவத்துல நல்லா தெரியும். இதே ராகு தசை நடக்கிறப்ப அஷ்டம சனி ஜென்ம சனி அமைப்பு வந்ததுன்னா ரொம்ப கொடுமையான அமைப்பா இருக்கும்.
அந்த நேரம் வீட்டை விட்டு வெளியே தெருவுக்கு வர நிலைமெல்லாம் ஏற்படும். இதுல என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு குரு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியா இருந்தாலும் 8ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால குரு தசையில 70% 8ஆம் இடத்துக்குள்ள தன்மை தான் இருக்கும். 30% தான் 5ஆம் இடத்துக்குள்ள அதிர்ஷ்ட அமைப்புலாம் இருக்கும். நன்றி, வணக்கம்.